பனங்குடி கால்முட்டு கண்ணன் ரெடியா மாடலாமா? இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. வேற டீம்ல யாராவது கலந்து கொண்டு வேற தயவு செய்து இருபத்தி ஐந்து நிமிடங்கள் கால் முட்டக்கூடாது.
வேற யாராவது டீம்ல கலந்து கொண்டு விளையாடினா அந்த வெற்றி வாபஸ் வெற்றி தோல்வி வந்து யாரா இருந்தாலும் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்திற்கு செல்ல அந்த டீம் வந்து தடை போட்டுவா பாத்துக்கிறீங்க. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீர ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவரது காலை. டீம் கேப்டன் ரெடியாப்பா? டீம் கேப்டன் ஓகேமா தம்பி அவருங்க. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சருகணி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வேறு ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவரது காரி காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டை சேர்ந்த பனங்குடியை சேர்ந்த கால்மட்டு கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையினா இதுலையா கால மிக சிறப்பான முறையிலே சிங்காரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காரிக்காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வேலை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சார்பாக மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் காளைக்கா காளையர்களுக்கா நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீரை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவரது காரிக்காலை. அந்த காலையை எப்படி முடித்து பரிசு தொகை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே பனங்குடிக்கின்ற தனி சிறப்பை பெற்ற கால்முட்டு கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க. அமைதியா இருக்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பாப்பா பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் வீரை மகேந்திரன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி பரிசுகளை தட்டி சென்ற உயிர் நீத்த மறைந்த மண்ணின் மைந்தர் பனங்குடியைச் சேர்ந்த கால்முட்டு கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளி கோட்டைசாமி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? வேறு ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நிறுவன தலைவர் சத்துணவு கொண்ட சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சருகணியிலே மிக சிறப்பான முறையிலே நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர், சிவகங்கை சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், என்று மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் உயர் திரு P R Senthilnathan P S C P L அவருடைய தலைமையிலும் உயர் திரு முன்னாள் அமைச்சர் ஐயா பாஸ்கரன் அவர்களுடைய முன்னிலையிலும் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவருடைய முன்னிலையிலும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவை மிக சிறப்பான முறையிலே மாவட்டத்தினுடைய இளைஞரணி இளம் பெண்கள் பாசறையினுடைய துணை செயலாளர், வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் அரண்மனையார் திரு ஏ கே பிரபு எம்பி அவர்களும், ஊராட்சி மன்றத்துடைய தலைவரார் ஆரோக்கிய ராஜா, வடமாடு நலச்சங்கத்தினுடைய ஒன்றிய உறுப்பினர் திரு ஆரோக்கிய ராஜா அவர்களுடைய ஏற்பாட்டிலும் சருகணி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அவர்களுடைய மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களே, காலம் களங்கள் ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவரது காரிக்காலை அவர்கள் சார்பாக வீர ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவரது காரிக்காலை அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு தொகையை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை பல்வேறு மாடுகளை பிடித்து பரிசு தொகையை தட்டி சென்று சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திட்ட பனங்குடியை சேர்ந்த கால்மொட்டி கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? ஒன்றல்ல இரண்டல்ல, பரிசு தொகை பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிறப்பு மிக்க மாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? களம் காளைக்கா காளையர்களுக்கா? எங்க பாப்பா வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். அதான் தாய்மாரெல்லாம் நல்லா குறை வருங்கடா. எங்க பாப்பா காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவர் சத்துணவு கொண்ட சரித்திர நாயகர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். அண்ணே அவர் யாருண்ணே? அண்ணே அவர் யாருண்ணே? நீங்க உட்கார்ந்து உங்களுக்கு என்ன வேலை? புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அப்போ நீங்க உட்கார்ந்துருங்க. மிக சிறப்பான முறையில் நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா, சிறப்பு மிக்க காளைகள் கலந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது வெள்ளிக்கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீர ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவரது காரிக்காலை. என்ன அதெல்லாம் டைம்லாம் நாங்க இங்க பாத்துக்கிறோம், நீங்க அதெல்லாம் ஒண்ணு. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு மாடுகளை பிடித்து பரிசுகளை தட்டி சென்ற உயிர் நீத்த பனங்குடியை சேர்ந்த கால்பட்டு கண்ண நினைவுகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீர ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவரது காலை. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேவகோட்டை நகர்மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாவண்ணா சுந்தரலிங்கம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய அழைப்புகளை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேவகோட்டை நகர்மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் சுந்தரலிங்கம் அவர்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
தற்சமயம் களத்திலே மிக சிறப்பான முறையிலே சீறி வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபால், வீரை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு காலையில் ஒன்றிய பழங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திட கால்முட்டி கண்ணன் நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கண்ணன் நினைவுக்குள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான காலை பொழுது வெண்குலா காட்சியாக கண்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காரைக்காலை வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் மற்றும் வீரை ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்களது காரிக்காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாட்டா பண்ணுங்க, பாட்டா பண்ணுங்க. வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் மற்றும் வீரை ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்களது காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது.
மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வடமாடு மஞ்சு விரட்டு திருவிழாவிற்கு வருகை புரிந்துள்ள
மாட்டு மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
தேவகோட்டை நகர தலைவர், தேவகோட்டை நகர பெருந்தலைவர் அன்பு அண்ணன் உயர் திரு சுந்தரலிங்கம் அண்ணன் அவர்களுக்கு எம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள்.
இந்த பாட்டு போட வேண்டாம்.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது. வீச்சுதான்.
தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் உயர் திரு அண்ணன் தனபால் அவர்கள் சார்பாக வீரை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் அவர்களது காரி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை இனி கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாடு பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக பணக்கரை ராமநாத சேதுபதி அவர்களது காலை வாடி வாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் சார்பாக கல்லல் வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். தற்சமயம் களத்திலே மிக சிறப்பான முறையிலே சீறி வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால், வீரை ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்களது காரிக்காலை.
தம்பி டீம் பதிகிறவங்க டீம் கேப்டன் மட்டும் வாங்க. தம்பி டீம் கேப்டன் மட்டும் வாங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் உள்ள இருக்கு, பாத்துக்கிறங்க. பரவாயில்லையா? பரவாயில்லையா? மாண்புமிகு புரட்சி தலைவி டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சருகணி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வேலை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவரது காரி காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு பனங்குடியைச் சேர்ந்த கால்முட்டி கண்ணன் நினைவுக்குள்ள வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துறோம் பாத்துறோம் பாத்துறோம். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், சத்துணவு கண்ட சரித்திர நாயகன், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்க. எங்க பாத்துருவோம்? பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி பத்தே நிமிடங்க. வாழ ஒரு ஆள் தான் பிடிக்கணும், யாரும் மாட்டை முட்டி பிடிக்க கூடாது. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை
பணக்கரை ராமநாத சேதுபதி அவர்கள் காளையை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அந்த காலை எடுப்பதற்கு வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சார்பாக கல்லல் வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா ஓடி? எங்க பாப்பா? உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க, கைதட்டுங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக ஏழை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் காலை அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகையை சிவகங்கை மாவட்ட பனங்குடியை சேர்ந்த காலன் கால்முட்டி கண்ணன் நினைவுக்குள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி, இந்த முன்னாடி நிற்கிறாங்க, இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. போட்டினா இதுலயா போட்டி? எங்க பார்த்தோம்? ஜோரா விசிலடிச்சு கைதட்டுங்க, விசிலடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர், சத்துணவு கண்ட சரித்திர நாயகனுடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி முன்னாள் முதல்வர் அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய சருகணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான்காம் ஆண்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாத திருவிழாவிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீரை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் காலை. அந்த காலையை பணிபிடித்து பரிசுத்தை வென்றே என்ற ஒரே நோக்கத்தோடு அதே சிவகங்கை மாவட்டம் பனங்குடியைச் சேர்ந்த கண்ணன் கால்முட்டி நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு வெள்ளிக்கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? ரூபாய் இங்க வந்துடணும். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பேரை சொல்லுங்க, ரூபாய் கொடுங்க. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்கட்டிக்கு பெருமை சேர்த்திட, வீரைக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க பாத்துருவா பாத்திரம் பாத்திரம். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீரை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடியைச் சேர்ந்த கால்பட்டி கந்த நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று, ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாடிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆயிரத்தி ஒரு ரூபாய் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி செயலாளர் அண்ணன் பி பிர்லா கணேசன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. போட்டினா இதுல ஓடி எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீரை மகேந்திரன் அவரது காரிக்காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாயை தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பி பிர்லா கணேசன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் உரிமையாளர் வெள்ளி கட்டிக்கு தனபால் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? கடைசி நான்கே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, கால்பட்டு கண்ணன் நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி மூன்றே நிமிடங்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீரை மகேந்திரன் அவரது காரிக்காலை. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற பனங்குடியை சேர்ந்த கால்மட்டு கண்ண நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். முதல் சுற்று நிகழ்ச்சியிலே வெற்றி வாகை சூட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாண்புமிகு அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினரான P R Senthilnathan P S P அவருடைய தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்து வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். எல்லாரும் நேரம் ஒரு விசில் கேளுங்க. காலையா காலையர்களா, காலையா காலையர்களா, போட்டினா இதுயா போட்டி? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற தேவகோட்டை ஒன்றியம் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் வீரை மகேந்திரன் அவரது காரி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. பணக்கரை ராமநாதன் சேதுபதி அவர்கள் காலை விரைவாக மைதானத்தில் கொண்டு வரும்படி என்போடு அழைக்கிறார்கள்.